என் இனிய உறவுகளுக்கு வணக்கம். வேல். இந்த ஒரு சொல்லில் தைரியம் இருக்கிறது, தெளிவு இருக்கிறது, தீமையை அழிக்கும் சக்தி இருக்கிறது. முருகப்பெருமான் கையில் இருக்கும் இந்த வேல் வெறும் ஆயுதமா? இல்லை, நம் வாழ்க்கையை மாற்றும் ஒரு ஆன்மீக சக்தியா? இன்றைய வீடியோவில் முருகன் வேலின் மகிமையை ஆன்மீகமும் அறிவியலும் இணைந்த ஒரு ஆழமான விளக்கமாக பார்க்கப் போகிறோம். புராணங்களில் சொல்லப்படுவது போல அசுரர்களின் அட்டூழியம் அதிகரித்த போது தேவர்கள் அனைவரும் தங்களின் சக்தியை ஒன்றிணைத்தனர். அந்த சக்தி பார்வதி தேவியின் சக்தியுடன் ஒன்றாகி உருவானதே இந்த தெய்வ ஆயுதம் முருகன் வேல். அதனால்தான் வேல் என்பது ஒரு மனித சக்தி அல்ல, தெய்வீக சக்தி, பெண் சக்தியின் வெளிப்பாடு. ஞானத்தின் கூர்மை. வேலின் கூர்மை அறியாமையை அழிக்கும் ஞானத்தை குறிக்கிறது. சூரபத்மன் என்ற அசுரன் வெறும் புராண கதையா? இல்லை, அவன் நம் வாழ்க்கையில் இருக்கும் ஆணவம், அகங்காரம், கோபம், பயம், எதிர்மறை எண்ணங்கள் இவைகளின் உருவமே. முருகன் வீசிய வேல் அசுரனை இரண்டாக பிளந்தது. அதன் பொருள் தீமை அழியவில்லை, மாற்றம் அடைந்தது. அதனால்தான் அசுரன் மயிலாகவும் சேவலாகவும் மாற்றம் பெற்றான். வேல் என்பது அழிக்கும் சக்தி அல்ல, மாற்றும் சக்தி. நாம் தினமும் வேல் வேல் முருகா வேல் என்று சொல்வது ஏன்? அந்த ஒலி மனதை உறுதி செய்யும், பயத்தை குறைக்கும், உள்ள சக்தியை எழுப்பும். முருகன் வழிபாடு செய்தால் மனத்தெளிவு வரும், தைரியம் அதிகரிக்கும், தடைகள் மெதுவாக நீங்கும், முடிவெடுக்கும் சக்தி வளரும். வேல் என்பது நம் மனத்தில் இருக்கும் குழப்பத்தை அழிக்கும் ஒரு ஆன்மீக ஆயுதம். அறிவியல் சொல்வது, ஒரு மனிதன் ஒரே இலக்கில் முழு கவனத்துடன் இருந்தால் அவனுடைய மூளை சக்தி ஒருங்கிணையும். வேலின் வடிவம் one pointed focus, sharp attention, clear direction. அதனால்தான் முருகன் வேல் நமக்கு கற்றுக் கொடுப்பது ஒரே இலக்கு, ஒரே பாதை, முழு நம்பிக்கை. இதுதான் ஆன்மீகமும் அறிவியலும் ஒன்றாகும் இடம். வாழ்க்கையில் குழப்பம் வந்தால், பயம் வந்தால், மனம் உடைந்தால் ஒரு நிமிடம் கண்களை மூடி சொல்லுங்கள், வேல் வேல் முருகா வேல். இந்த ஒலி கூட உள்ளத்தை மாற்றும். இந்த வீடியோ உங்களுக்கு ஆன்மீக தெளிவையும் மன உறுதியையும் கொடுத்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேல் வேல் முருகா வேல்.